ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான kollu paruppu kadayal, அதாவது கொள்ளு பருப்பு குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து கொள்ளு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து வ ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து கருப்பு கருப்பாக இருக்கிறதும் கொள்ளு தான். அது வந்து போட்டு நல்லா வந்து ஒரு மாதிரி படபடன்னு சத்தம் வர அளவுக்கு பொரியிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து வாசனை நல்லா வரும். அது அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் கிராமத்தில் செய்கிற மாதிரி செய்ய போகிறேன். ஸோ வந்து அம்மிக்கல்லை வச்சு ஒன்று ரெண்டாக வந்து உடச்சி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து அம்மிக்கல் இல்லாதவங்க மிக்சியில் விட்டு பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்று விட்டிங்கன்னா அது ரெ எல்லாம் உடஞ்சிடும். இது வந்து எதுக்காகன்னா நம்ம வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கடையும் போது அந்த துப்பி துப்பியாக இருக்கிற மாதிரி இல்லாமல் இருக்கும். இதை வந்து நல்லா புடச்சிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நான் குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கொள்ளை வந்து அதோடு சேர்த்துட்டு தண்ணியை தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா அதை அலசிடுங்க. அலசி விடும்போது மேலே வந்து அந்த தொல்லி மாதிரி இருக்கிறதெல்லாம் வரும். அது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரெண்டு மூணு தடவை அலசிட்டு அந்த தண்ணியை வந்து இரு கீழே ஊற்றிடுங்க. இப்போ வந்து அது கூட ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, காரத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், நான் வந்து ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக வந்து நான் இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விளக்கெண்ணெய் இல்லைன்னா நார்மலாக நம்ம சமையல் யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னா சீக்கிரமாக குக் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து குக்கரை மூடிட்டு ஒரு அஞ்சாறு விசில் போல் விட்டுக்கிறேன். அந்த அளவுக்கு விட்டால் தான் நல்லா வேகும். எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கூட நீங்கள் என்ன ரெண்டு விசில் கூட சேர்த்து விட்டுக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. தண்ணி அதிகமாக இருந்தால் தண்ணியை தனியாக எ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மத்து வச்சு கடைஞ்சிக்க போகிறேன். இப்போ இது கூட கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கொள்ளு வந்து சாப்பிட்றதுனால நம்ம வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க வீக்லி ட்வைஸ், அதாவது வாரத்தில் ரெண்டு நாள் வந்து எடுத்துக்கிட்டால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கொள்ளை வந்து நம்ம கடையெல்லாமும் சாப்பிட்லாம், துவையலாவும் சாப்பிட்லாம். கொள்ளை மட்டும் தனியாக வேக வச்சு அதை வந்து தாளித்து சாப்பிடுவாங்க. அப்புறம் அந்த வேக வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்து கொள்ளு ரசம் வைப்பாங்க. எல்லாமே வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ வந்து நான் அது கூடவே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். கடைசியாக வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் பண்ணலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை வந்து தட்டி சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரத்துக்காக வந்து வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா அதிகமாக இருந்துச்சுன்னா இதை வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா சுருள வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொதிக்க வச்சுருக்க கொள்ளு பருப்பு குழம்புல சேர்க்க போகிறோம். அடுப்பு கடைசியாக ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவிட்டு இறக்கிட்டா நம்மளோட சூப்பரான கொள்ளு பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. கிராமத்தெல்லாம் வந்து இதை மண் சட்டியில் கடைவாங்க. அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி பச்சரிசி சாதம் பொங்கி அதை வந்து சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கூட இது வந்து ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.